ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to my channel.
எங்கள் சேனலில் எங்கள் வீடோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். வீடு கட்டணும்னா அந்த இடத்துல முதல்ல நம்ம பூமி பூஜை பண்ணுவோம். பூமி பூஜை போட்ட ஒரு மாதத்தில் நாங்கள் போர் போட்டோம். போர் போடுறதுக்கு முன்னாடியும் சின்னதாக சாமி கும்பிட்டுட்டு borewell ஆரம்பித்தோம். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா கை போர் போடுவாங்க. அங்கெல்லாம் குறைஞ்ச அளவு அடியிலே வந்து தண்ணி வந்துடும். ஆனால் சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 200-300 அடியிலேருந்து 1000 அடி வரைக்குமே போர் போடுவாங்க. இது நம்ம கட்டப்போகிற வீடு இருக்கிற ஏரியாவோட நிலத்தடி நீர் மட்டத்தை பொறுத்து தான். அந்த வகையில் எங்கள் ஏரியாவில் 300லேருந்து 400 அடி வரைக்குமே போர் போட்டிருந்தாங்க. போரில் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு 6 இன்ச்சு போர்லாம் இருக்குது. எங்கள் இடத்துல நாங்கள் 6 இன்ச்சு போர் தான் போட்டோம். நம்ம வீடை சுற்றி காலி இடம் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பெரிய வண்டியை வர சொல்லி நம்ம 6 இன்ச் போர் போட்டுக்கலாம். நம்ம போர் போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல எந்த இடத்துல வந்து நீரோட்டம் இருக்குங்கிறத செக் பண்ணிட்டு தான் நம்ம போர் போட ஆரம்பிக்கணும். நீரோட்டம் பார்க்கறதுக்குனே சில எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அதை வச்சு பார்க்கலாம். அது இல்லாத பட்சத்தில் நம்ம தேங்காய் வச்சு கூட பார்க்கலாங்க. உள்ளங்கையில் தேங்காவை படுக்க வசமாக வச்சு நடந்து போனோம் அப்படின்னா நீரோட்டம் இருக்கிற இடத்துல வந்து தேங்காய் வந்து நிமிர்ந்து இருக்கும். அதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்துப்படி பார்த்தோம் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் தான் போர் போடுவாங்க. எப்போவுமே வடகிழக்கு மூலையில் 5க்கு 5 அடியில் வந்து நீரோட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் இடத்துலையும் 5க்கு 5 அடியில் வந்து தான் தேங்காவும் எந்திரிச்சு இருந்தது. அந்த இடத்துல தான் நீரோட்டமும் இருந்தது. இங்கே உள்ள வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பிகள் இருக்கும். அந்த கம்பியை தான் இங்கே உள்ள ட்ரில் மிஷினில் வந்து கனெக்ட் பண்ணி பூமியில் இறக்குவாங்க. அந்த கம்பியை வந்து பித்துன்னு சொல்லுவாங்க. அது ஒரு கம்பியோட அளவுன்னு பார்த்தோம் அப்படின்னா 20 அடி இருக்கும். நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பித்து இறக்கணுன்னே எங்களுக்கு தண்ணி வந்துருச்சு. அதாவது 20 அடியிலே தண்ணி வந்துருச்சு. 20 அடியிலே தண்ணி வந்தாலுமே அது வந்து மணல் கலந்த தண்ணியாக தான் இருக்கும், தெளிவான தண்ணியாக இருக்காது. ஸோ தெளிவான தண்ணி வர வரைக்குமே அவங்க வந்து ட்ரில் பண்ணுவாங்க. பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த மணலோட லேயர்ஸை பொறுத்து அந்த தண்ணியோட நிறம் வந்து மாறிக்கிட்டே வரும். கரிசல் மண், செம்மண், அப்புறம் பாறை, இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக வந்து துளைப்பட்டுக்கிட்டே போகும். எப்போ தெளிவான தண்ணி வருதோ அப்போ நிறுத்திடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இருக்கிற ஏரியாவில் பக்கத்து வீட்டில் எத்தனை அடி வரைக்கும் போர் போட்டிருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் போட்டுக்கணும். அப்போ தான் ஃப்யூச்சரில் நமக்கும் தண்ணி பிரச்சனை வராது. போதுமான அளவு நம்ம போர் போட்டதுக்கப்புறம் உள்ளே போட்டிருந்த அந்த பித்தெல்லாம் வெளியில் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டெம்பரவரியாக ஒரு பைப்பு வச்சு அதுக்கு சேஃபாக ஒரு மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். போர் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேலை பார்க்குறதுக்கு நம்ம கரண்ட் வேணும். ஸோ டெம்பரவரி கனெக்ஷன் இழுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வானம் தோண்டணும். அதுக்கு நம்ம இடத்த வந்து மெஷர் பண்ணி நூல் வச்சு கட்டிடுவாங்க. அப்புறம் நம்ம வீட்டுடைய நீளம், அகலம், உயரத்தை பொறுத்து இன்ஜினியர் அதுக்கு எத்தனை காலம் வேணுங்கிறத நோட் பண்ணி வச்சுப்பார். காலம் வரைஞ்சிருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து வானம் தோண்டணும். நாங்கள் வந்து வானம் தோண்டுறதுக்கு ஜேசிபியை வர சொல்லி தான் தோண்டணும். அது வந்து ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் இல்லையா? நம்ம எத்தனை அடி basement போடணுங்கிறது நம்ம வீட்டோடைய உயரத்தை பொறுத்து இருக்குது. நாங்கள் 2 ஃப்ளோர் வரைக்குமே வீடு கட்டுறதா பிளான். அதனால் வந்து பூமிக்கு அடியில் 6 அடி வரைக்கும் நாங்கள் basement தோண்டணும். ஆனால் 4 அடி வரைக்கும் தான் கீழே பில்லர் இறக்குனாங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கட்டடம் கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொண்டு வந்து இறக்கியாச்சு. இப்போல்லாம் மணல் கிடைக்கிறது இல்லை இல்லையா, அதனால் வந்து எம்சாண்ட் ஒரு ஜல்லியில் பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு ஜல்லி, 1.5 இன்ச்சு ஜல்லி ரெண்டு விதமாக இருக்குது, அதுவும் அடித்தாச்சு. இதெல்லாம் மொத்தமாகவே இறக்கிடுவாங்கங்க. அதாவது நமக்கு எவ்வளோ பில்டிங் கட்ட போகிறோமோ அதுக்கு மொத்தமாக எவ்வளோ தேவையோ அந்த அளவு எல்லாமே ஸ்டார்டிங்கில் நம்ம அடித்தாச்சு. சிமெண்ட்டும் கம்பியும் மட்டும்தான் நம்ம அப்பப்போ வாங்கிக்கிட்டோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம borewell இல் மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து சப்மெர்சிபிள் மோட்ரு தாங்க ஃபிக்ஸ் பண்ணோம். எதனால் அப்படின்னா இதில் வந்து மெயின்டெனன்ஸ் கிடையாது, அது இல்லாமல் ஃபோர்ஸும் நல்லாயிருக்கும். இது என்ன கம்பெனிங்கிறத இந்த ஃபோட்டோவில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை, நம்ம இடத்து பக்கத்துலேயே ஒரு செட்டு போடணும். இந்த செட்டு எதுக்காக அப்படின்னா சிமெண்ட் முட்டையை நம்ம யூஸ் பண்ணுற டூல்ஸ் எல்லாம் சேஃப்டி பண்ணுறதுக்கும் இந்த செட்டு ரொம்பவே முக்கியங்க. இப்போ மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த சப்மெர்சிபிள் எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குது அப்படின்னு. நம்ம வீட்டோட ரூஃப் காங்கிரீட்டுக்கு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நம்ம தண்ணி நனைச்சி விடுவோம் இல்லையா, அந்த டைமில் இந்த மோட்ரு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம basement டுக்கு தேவையான கம்பியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. கம்பிகளிலே நிறைய அளவுகள் இருக்குது. பில்லருக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் 16 mm உள்ள கம்பி தான் யூஸ் பண்ணோம். நம்ம கட்டடத்தை சுற்றி இந்த மாதிரி காலி இடம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பில்லர் கட்டுறது பார்த்திங்கன்னா டேரெக்டாக பூமியில் பதிக்க மாட்டாங்க. அதுக்கு கீழே ஃபூட்டிங் சொல்லிட்டு ஒரு பேஸ் போடுவாங்க. அதாவது நம்ம வானம் தோண்டின குழி இருக்கு இல்லையா, அதில் வந்து முதல்ல காங்கிரீட் போட்டுருவாங்க. இதுக்கு மேலே தான் இந்த மாதிரி கம்பிகளை வந்து கனெக்ட் பண்ணி இந்த பில்லரை தான் உள்ளே இறக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நூல் பிடிச்சி மட்டம் பார்த்து எல்லா பில்லரும் ஒரே ஈக்குவல் லைனில் இருக்கான்னு பார்த்துட்டு பாக்ஸ் கட்டி அதுக்குள்ளே தான் காங்கிரீட் கொட்டுவாங்க. நம்ம எத்தனை அடியில் basement போடுறோமோ அத்தனை அடிக்கு பாக்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருவாங்க. எங்கள் வீட்டோட அளவு 20க்கு 30, அதாவது 600 ஸ்கொயர் ஃபீட்டு தான். இருந்தாலுமே 2 ஃப்ளோர் போகிறதுனால நாங்கள் 11 பில்லர் வரைக்கும் வச்சோம். பில்லர் போட்டது பிறகு அது மேலே செங்கல் வச்சு கட்டுவாங்க. நாங்கள் செங்கலுக்கு பதிலாக ஃப்ளையாக்ஸ் பிரிக்ஸ் தாங்க வாங்கினோம். செங்கலுக்கும் ஃப்ளையாஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, செங்கல் வந்து வெயிட் அதிகமாக இருக்கும், ஃப்ளையாஸ் வந்து வெயிட் கம்மியாக இருக்கும். ஆனால் அதை விட இது வந்து டென்ஸ் வந்து ஜாஸ்தி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எல்லா குழிகள்லையுமே பில்லர் இறக்கிட்டாங்க. காங்கிரீட் கொட்டின ஒரு நாள் தாங்க பாக்ஸ் வச்சுருப்பாங்க, அடுத்த நாளே வந்து பாக்ஸ் பிரிச்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே பாக்ஸ் எல்லாம் பிரிச்சுட்டு பில்லருக்கு எல்லாத்துக்குமே நல்லா தண்ணி நனைச்சி விட்றாங்க. இந்த மாதிரி பில்லர் போட்டு கட்டுற கட்டடத்தை வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. நம்ம பில்டிங்கோட மொத்த ஸ்ட்ரென்த்தும் நம்ம பில்லர்லேயும் காங்கிரீட்லேயும் தான் இருக்கும். அதனால் நம்ம பில்லருக்கும் காங்கிரீட்டுக்கும் நல்லா தண்ணி நனைச்சி விடணும். நம்ம எவ்வளோ தூரம் தண்ணி நனைக்கிறோமோ அவ்வளோ தூரம் காங்கிரீட் வந்து நல்லா இறுகி ஸ்ட்ரென்தன் ஆயிரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பில்லரோட குழிகள் எல்லாமே நம்ம ஜேசிபி வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. இதுக்குன்னு தனியாலாம் மணல் அடிக்க தேவையில்லை, நம்ம தோண்டின மண்ணையே திருப்பி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம borewell வீடியோவும் basement டோட பில்லர் வீடியோவும் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த பில்லருக்கு மேலே எப்படி பின்த் பீம் வருது, அதுக்கு மேலே எந்த மாதிரி நாங்கள் பிரிக்ஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன்.
புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு 20க்கு 30, அதாவது 600 ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன அளவிலான வீடு கட்டுறவங்களுக்கு எங்களுடைய வீட்டு வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். அந்த வீடியோஸில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.